வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு புதிய காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது MLF history, இலங்கையின் வனப்புமிக்க காடுகளின் அழகை வெளிப்படுத்துகின்ற ஒரு காணொளிகளின் தொகுப்பு. மக்களே, இன்றைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். முக்கியமான அழகான இடங்களை பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா இது இந்த லொக்கேஷன் நான் கட்டாயம் சொல்லுவேன். இது மாங்குள சந்தியிலேருந்து மல்லாவி ரோட்டால் போகைக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா 3 முறிப்பு சந்தி என்ற ஒரு இடம் வரும். அந்த சந்தியால் திரும்பி நான் உள்ளே போய்க்கலாம். இந்த காட்டு பகுதிக்குள்ள இந்த காட்சிகளை பதிவிட்டேன் நான். இந்த பாதையினூடாக இருமரங்கிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காடுகள் வளர்ந்து போயிருக்கு. அதோட சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நீர்த்தேக்கங்கள், அதாவது நீர் நிரம்பி இருக்கிற இடங்கள் பல இருக்குது, குளங்கள் இருக்குது. ஆகவே நான் இந்த கிரவல் பாதையினூடாக சென்று சில இடங்களில் நின்று சில காட்சிகளை பதிவிட்டேன். அந்த காட்சிகள்லாம் உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் நாங்கள் ஒரு சூரிய உதயத்தை பார்த்து நாங்கள் அதை தொடர்ந்து இதில் வந்திருக்கிறது சில பூக்கள், ஒரு மழை நீர் தேங்கி அது ஒரு ஆற்றினூடாக ஓடிக்கொண்டிருக்கு. அந்த கரையில் இருக்கிற பூக்கள்லாம் இந்த பூக்கள் சின்ன மிகச்சிறிய பூக்கள், பட் அழகாக இருக்குது. அதே நேரம் இந்த பாதை ஓரமாக இருக்கிற காட்டு பகுதியை பாருங்கள். அந்த மரங்களை பார்த்தேன். அந்த மரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான பூக்கள் பூத்திருந்தது. பட் இந்த சூரிய உதயம் இருக்கிற பக்கமாக இந்த காணொலியை நான் எடுக்கக்குள்ள അതിൻ്റെ அந்த ஒளி பட்டு தெரிக்கிறதால எனக்கு அதை சரியான முறையில் உங்களுக்கு கேப்சர் பண்ணி காட்ட முடியல. இருந்தாலும் அதை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மரங்கள் எல்லாமே இந்த மழைக்காலம் ஓஞ்சா பிறகு பூத்து குலுங்கி போய் நல்ல வடிவாயிருக்கிற ஒரு பச்சை பசேலண்டு இருக்குது அந்த காடு. அந்த காடுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூக்கள் நல்லா மலர்ந்து போய் இருந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நிறைய நீர்நிலைகள் இந்த பாதை ஓரங்களில் இருந்ததுன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா மீன்களும் இருக்குது மக்களே. அதோட பார்த்தீங்கன்னா நிறைய ஆமைகள் வாழ்ந்து கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த நீரப்பவும் கனகாலத்துக்கு இருக்கும்னு சொல்லி இந்த குளக்கரைகள், அதாவது குளத்தினுடைய நீரைந்து பகுதிகளுக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்கள். ஆகவே இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணிக்குள்ளே நிறைய முதலைகளும் இருக்குது. அதால் தண்ணிக்குள்ளே இறங்கி இல்லாத என்னென்னு சொன்னால் முதலைய உங்களுக்கு தெரியும். பிறகு நமக்கு வீட்டு வச்சிரும். அதால் நான் அதில் இறங்கையில் அந்த பக்கம் போகல, தூரமாக நின்று வீடியோ மட்டும் எடுத்தேன். இந்த காலை நேரத்தில் பார்க்கல மிக மகிழ்ச்சியாக இருந்தது. பாருங்க இந்த காட்சிகளை. ஒரு பச்சை பசையிலண்டு இருக்கிற இடத்துல சூரிய ஒளி பட்டு அப்படியே தெறிக்கிறதால அந்த மஞ்சள் நிறம் மாதிரி மாறி, அதாவது இந்த இலைகள் எல்லாத்தையும் பார்க்கல பச்சை பசையிலேருந்து இருந்தாலும் சூரிய ஒளி பிடிக்க அது சும்மா அப்படியே ஒரு மஞ்சள் நிறத்தில் ஒரு தங்க நிறத்தில் பார்க்க ஆசையாக இருந்தது. இந்த இடத்த பாருங்க, நீர்நிலைகள். அந்த நீர்நிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே இருக்கிற மரங்கள் எல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகி, அதாவது பிரதிபலித்து மரங்கள் எல்லாம் அப்படியே தலைகளாக இருக்கிற போல ஒரு அட்டகாசமான காட்சி. இதெல்லாம் ரசிக்கணும் மக்கள். இதெல்லாம் ரசிக்கக்குள்ள எங்களுக்கு மனசுக்குள்ள நல்ல ஒரு ஃப்ரீயான ஒரு மைண்ட் செட் ஒன்று வரும். நாங்கள் ஒரு ஹாப்பியாக இருக்கிற மூடு ஒன்று வரும். இதை பார்க்கல இந்த இயற்கை எங்களுக்கு நிறைய விஷயங்களை செய்து கொண்டு இருக்குது. இயற்கையை நாங்கள் நிறைய ரசிக்கணும். நாங்கள் ஒரு இடம் போகிற இல்லை, நடக்கிற இல்லை, வாக் பண்ணுற இல்லை, விடிய கட்டாயம் நடக்கணும். நடந்து இப்படியான காட்சிகளை பார்க்கணும். மலர்கள் மலர்ந்திருக்கும். இந்த மலர்கள் மலர்ந்திருக்கிறத முதல் பார்த்தீங்கன்னா முன்னங்காலங்கள்ல எல்லாம் வீடுகளில் பார்த்தீங்கன்னா முத்தங்களில் நிறைய பூக்கண்டுகள் இருக்கும், நிறைய பூக்கள் மலர்ந்து போயிருக்கும், பார்க்க ஹாப்பியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. நாங்கள் இந்த குரோட்டனையும் வேறு வேறு பூக்களையும் வளர்த்து வச்சுருக்கோம். வேறு வேறு பூமரங்கள் என்று சொல்லப்படுற இந்த குரோட்டனை வளர்த்து வச்சுருக்கோம். அது பூக்காது, பட் அதுலேயும் கலர் இருக்குது. அந்த இலைகளை பார்க்கல நல்லா இருக்கும். இந்த காடுகள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பச்சை பசேலண்டு இருக்கும் இந்த காடுகள். அதோட இந்த நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கக்குள்ள இன்னும் நல்ல அழகாக இருக்கும், நல்லா பார்க்க ஆசையாக இருக்கும். அதோட இதை நாங்கள் இந்த நீர்நிலைகளை நாங்கள் சரியாக உத்து பார்த்தோம்னா இதுக்குள்ள என்ன இருக்கும்னு சொன்னால் மீன்கள் ஓடி ஓடி வரவினம், அப்படியே வந்து இதை தேடிட்டு அப்படியே போவினம். அதெல்லாம் பார்த்துட்டு ரசிக்கக்குள்ள நல்லா இருக்கும். ஏனென்று சொன்னால் காட்டுப்பகுதி தானே, அமைதியாக இருக்கும். அமைதியாக இருக்கக்குள்ள எங்கட அந்த ரசிக்கிறதுக்கு நல்ல ஏற்ற ஒரு இடமாக இருக்கும், நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது ஒரு காலை பொழுது. நான் காலமாக இந்த பகுதியால் போய் கொண்டிருக்கீங்களா இந்த வீடியோவை நான் கேப்சர் பண்ணினான். பார்க்க நல்லா இருந்தது. சரி, நான் கேப்சர் பண்ணி எல்லாருக்கும் இந்த காணொலியை காட்டுவோம், பிடிச்சிருக்கும் மக்களுக்கும் என்று சொல்லித்தான் இதை கேப்சர் பண்ணினேன். இந்த வீடியோவில் இந்த இதை பார்த்தீங்கன்னா அந்த பாதை தெரியுது. அப்படி அந்த கிரவல் பாதை ஒன்று போய்கொண்டிருக்குது. இதுதான் அந்த பாதை. இந்த பாதை அப்படியே போச்சுன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் இது மூன்று முறிப்பு பகுதியை நோக்கி போகும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மயில் ஒன்று இருந்தது. மயில் இப்போ காலமாக தானே. அப்போ ஆள் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் விட்டமின் டி எடுத்துக்கொண்டிருக்கிறார். இந்த சூரிய கதிர், அந்த சூரிய கதிரில் வந்து காலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல விட்டமின் டி இருக்கும். அதாவது மற்ற உணவுகள்லையோ மற்ற விஷயங்களோ இல்லாத அளவுக்கு இந்த விட்டமின் டி வந்து இந்த இளங்காலை சூரிய ஒளியில் வந்து கிடைக்கும். அதை எடுத்துக்கொண்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். பார்க்க நல்ல அழகாக இருந்தது. ஸோ அதெல்லாம் அப்படியே கேப்சர் பண்ணி கொண்டு உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி போட்டு நான் இந்த காணொலியை பதிவு செய்தேன். இதில் காணொலி பிடிச்சிருந்தால் மக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதோட நிச்சயமாக என்னுடைய இந்த MLF history அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் நான் பதிவிடுகின்ற எல்லா காணொலிகளின் நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சேரும். அதால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோக்களை பார்ப்பீங்க. பார்ப்பதனூடாக எனக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். நான் இன்னும் நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆர்வம் வரும். ஆகவே இந்த காணொலியை தோட முடிஞ்சு கொள்கிற நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். உங்கள் நல்ல ஆதரவை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.